அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபில் அஸ்ஹாபுல் ஜன்னா, தோட்டமுடையவர்கள் என்று ஒரு சிலரை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான். அவங்க யார் அப்படின்னா, பெரியவர் ஒருத்தர் இருந்தார். அல்லாஹு தாலா அவருக்கு நிறைய தோட்டம் துறவுகளை கொடுத்திருந்தான். நிறைய கனி வர்க்கங்கள், காய்கறிகள், இப்படி நிறைய விளைச்சல்களை கொடுத்து அல்லாஹு தாலா அவருக்கு பரக்கத்தான ஒரு வாழ்வை அமைத்து தந்திருந்தான். அவரிடத்தில் ஒரு நல்ல ஒரு குணம் இருந்தது, நல்ல ஒரு தன்மை. ஒவ்வொரு தடவை அவருடைய தோட்டத்தில் விளைச்சல் ஏற்படும் பொழுதும் அதில் விளையக்கூடிய கனி வர்க்கங்களை ஏழைகளுக்கு தர்மம் செய்வார், இல்லாதவர்களுக்கு கொடுப்பார், பசி என்று வரக்கூடியவர்களுக்கு உதவி செய்வார், நற்காரியங்களுக்கு அதை பயன்படுத்துவார். இப்படி ஒவ்வொரு விளைச்சலின் போதும் அதை பழக்கமாக வைத்திருந்தார். ஒரு கட்டத்தில் அவர் மரணித்து விட்டார். அவருக்கு மொத்தம் அஞ்சு பசங்க. தகப்பனார் வஃபாத்தான அந்த வருடத்தில் என்றைக்கும் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு விளைச்சல், லாபங்கள் பிள்ளைங்களுக்கு கிடச்சிச்சு. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஆசை வந்துடுச்சு. அவங்க பேசிக்கிட்டாங்க, நம்மளுடைய தகப்பனார் தான் அறிவில்லாமல் புத்தி இல்லாமல் வந்ததெல்லாம் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தார், நாமளும் அப்படி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நாமளே அனுபவிக்கலாம், நமக்கு அல்லாஹ் கொடுக்குறான், நம்ம அனுபவிச்சுக்கலாம், நம்ம எதுக்கு எல்லாத்துக்கும் அதை வாரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டாங்க. பொருளாதாரத்தை பார்க்கிற பொழுது அந்த ஆசை வந்துடும். அவங்க கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அந்த அஞ்சு பேரில் ஒருத்தர் மட்டும் மறுத்தார், அப்படிலாம் செய்யக்கூடாது, நம்முடைய தகப்பனார் காலம் காலமாக அப்படி செய்து கொண்டிருந்தார், அதனால் நாமளும் அதை மாதிரி தான் செய்யணும், நம்ம தகப்பனார் போன பாதையில் போனால் தான் நமக்கு வெற்றி கிடைக்கும், அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும், இன்னும் அல்லாஹ் நிறைய பரக்கத்துகளை கொடுப்பான், அதனால் அப்படி அவங்க செஞ்சதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை, நாங்கள் வந்து யாருக்கும் கொடுக்கறதா இல்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. காலங்கள் மாறுகிற பொழுது இப்படித்தான் சில அமல்கள் காணாமல் போய்விடும். முன்னோர்கள் செய்து கொண்டிருப்பாங்க, காலங்கள் மாற மாற அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நின்று போய்விடும். தகப்பன் செய்த நற்காரியங்கள் பிள்ளைகளால் செய்யப்படாது. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நாம் ஒரு நல்ல காரியத்தை செஞ்சிட்ருக்கும் பொழுதே நம் பிள்ளைகளுக்கும் அதை பழக்கிவிட வேண்டும். அவங்க முன்னால் நம்ம அதை காரியத்தை செய்யணும். இப்படிலாம் என்னுடைய காலத்திற்கு பிறகு செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை அவர்கள் உள்ளத்தில் விதைத்து விட வேண்டும். அதை குறித்து நல்ல சிந்தனைகளை அவர்களுக்கு ஊட்ட வேண்டும். அது குறித்து அவர்களுக்கு ஆர்வப்படுத்த வேண்டும். அவங்க கையாலேயே நாம் செய்ய வைக்கணும். அப்போ தான் நம்ம காலத்திற்கு பிறகும் அது தொடர்ந்து அந்த காரியங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கும். இல்லை என்றால் அது காணாமல் போய்விடும் நம்ம காலத்திற்கு பிறகு. இப்படி தான் நிறைய கா காரியங்கள் அது தொலைந்து போய்விட்டது. அவர் தகப்பன் செஞ்சுக்கிட்டே இருந்தார். அவருடைய காலத்திற்கு பிறகு பிள்ளைகளுக்கு அல்லாஹ் தஆலா அபரிவிதமான லாபத்தை கொடுத்தான், விளைச்சலை கொடுத்தான். நம்மளே அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. ஒருத்தர் மட்டும் நிராகரித்தார். இல்லை முடியாது, நாங்கள் வந்து யாருக்கும் கொடுக்கறதா இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அவர் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்த பொழுது ஒரு கட்டத்தில் இவர்கள் அவரின் மீது விரோதம் கொள்ள ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் அவங்கள அடிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. யார் வந்து தகப்பன் போன பாதையில் போகணும்னு சொல்லி நின்னாரோ அவரை மற்ற நாலு பேர் சேர்ந்து அடிக்க ஆரம்பித்தாங்க. அவரு பயந்துட்டார், இப்படி விட்டால் நம்மளை கொன்றுவான்னு போல தெரியுது அப்படின்னு சொல்லி மனம் இல்லாமல் மனசில்லாமல் அவங்களுக்கு இணங்க ஆரம்பித்தார். இணங்க ஆரம்பித்து சரி பரவாயில்ல நம்மளே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் மனசில்லாமல் சொன்னார். நிறைய விளைச்சல் அண்ணன் இந்த வருஷத்தில், நாளை காலை அறுவடை செய்து அதை காசாக்கி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி காலையில் அறுவடை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு சோதனையை கொடுத்தான். காலையில் எழுந்திரித்து பார்த்தால் அந்த தோட்டம் துறவுகள் அனைத்தும் நெருப்பால் கரிந்து அழிந்து போயிருந்தது. எல்லாத்தையும் அல்லாஹு தஆலா அழிச்சிட்டான். அல்லாஹ் குர்ஆன்ல அதை குறித்து பதிவு செய்கிற பொழுது இப்படி சொல்வான், இன்னா பலவுனாகும் கமா பலவுனா அஸ்ஹாபல் ஜன்னா. தோட்டமுடையவர்களை நாம் சோதித்ததை போன்றே அவர்களையும் நாம் சோதித்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டமுடையவர்கள்னா யாருன்னு சொல்கிறான், அவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத அல்லாஹு தஆலா கோடிட்டு காட்டுகிறான். இது அக்ஸமு, அவர்கள் சத்தியம் செய்தார்கள். இல்லை யஸ்ரி முன்னஹா முஸ்பிகின், காலையில் அந்த கனி வர்க்கங்களை பறித்து விடலாம், அறுவடை செய்து விடலாம், அறுவடை செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி காலையில் செஞ்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. வலா எஸ்தஸ்னூன், இன்ஷா அல்லான்னு சொல்லலை, காலையில் நாங்கள் பறிச்சிருவோம், காலையில் அறுவடை செஞ்சிருவோம்னு சொன்னாங்களே தவிர இன்ஷா அல்லான்னு சொல்லலை. எந்த காரியத்தை செய்கிற பொழுதும் ஒரு முஸ்லீம் இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை இணைத்து சொல்ல வேண்டும். அல்லாஹ் நாடினால் நான் செய்வேன், அல்லாஹ் நாடினால் அதை நான் உனக்கு தருவேன் அப்படின்னு சேர்த்து சொல்லணும். இல்லை என்றால் அந்த காரியம் வெற்றி பெறாது என்பதற்கு பல்வேறு வரலாறுகள் நமக்கு சான்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் ஒரு சிலர் வந்து சில கேள்விகளை கேட்டார்கள். என்ன, உயிர்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க.
குகைவாசிகள்னா என்ன, யார் அப்படின்னு கேட்டாங்க. துல்கர்னைன் அப்படின்னா யாரு, அவங்களுடைய வரலாறு என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி யாராவது ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்க, ஏதாவது சமூகத்தில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அல்லாஹு தஆலா உடனே வஹி இறக்கிடுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் அப்படி தான் இருபத்தி மூன்று ஆண்டுகள் நடந்து கொண்டு இருந்தது. ரெண்டு பேரும் ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க, அது குறித்து வசனம் இறங்கிரும். ஏதாவது பிரச்சனை நடக்கும், அல்லாஹு தஆலா அது குறித்து தீர்வை ஆயத்தின் மூலமாக சொல்லிவிடுவான். இப்போ மூன்று கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் எப்படி வஹி இறக்கிடுவான் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு சொல்கிறேன்னாங்க. நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஆனால் மறுநாள் அல்லாஹு தஆலா வஹியை இறக்கவில்லை. அவங்க வந்து கேட்டாங்க, அந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு சொல்லி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி வரலை, போயிட்டு வாங்க அடுத்த நாள் த சொல்கிறேன் அப்படின்னாங்க. இப்படியே கடந்து கடந்து கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் வஹி வரவே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இருபத்தி மூன்று ஆண்டு காலத்தில் இந்த மாதிரி ஒரு பதினைந்து நாட்கள் தொடர்ந்து வஹி வராமல் இருந்ததே கிடையாது. எப்படியும் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார்கள். பதினஞ்சு நாட்கள் வஹி வரலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கும் அல்லாஹிற்குமான மிகப்பெரிய ஒரு தொடர்பு, ரெண்டாவது வானுலகத்திற்கும் இந்த பூமிக்கு மத்தியில் இருந்த மிகப்பெரிய தொடர்பு வஹி. அது சமுதாயத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க காலத்தில் அந்த மக்கள் அதை அனுபவித்து கொண்டிருந்தார்கள். வஹி இறங்கக்கூடிய காலத்தில் வாழ்ந்ததால் அந்த சமுதாயம் மிக மிகச்சிறந்த சமுதாயமாக போற்றப்பட்டது. அதனால தான் அவங்க சஹாபாக்கள் உயர்ந்தவர்கள், சிறந்த காலத்திற்குரியவர்கள் என்று நாம் சொல்கிறோம். வஹி பதினஞ்சு நாட்கள் வராதன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப கவலைப்பட்டாங்க. அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா ஒரு வசனத்தை இறக்குனான். நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை சொல்கின்ற பொழுது இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை சேர்த்து சொல்லுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு சொல்கிறேன்னு சொன்னாங்க, இன்ஷா அல்லாஹ் சொல்லலை. சமயங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் இது மாதிரியான நிகழ்வுகளை நடத்துவான் அல்லாஹு தஆலா. எதற்குன்னா சமுதாயத்திற்கு படிப்பினை தருவதற்காக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க தான் இன்ஷா அல்லாஹ் சொல்லணும் எந்த காரியத்தை செய்கின்ற பொழுதும் அப்படின்னு அவங்க தான் சமுதாயத்திற்கு சொல்லணும், அவங்க தான் சொல்லி தந்தாங்க. அவங்களே சொல்லாமல் இருப்பாங்களா அப்படின்னு நம்ம கேட்கலாம். அல்லாஹு தஆலா அப்படி நடத்துகிறான். சில காரியங்களை அப்படி நடத்தினால்தான் சமுதாயத்திற்கு படிப்பினை கிடைக்கும். குரானை பெருமானாருக்குத்தான் இறங்குகிறது, அவங்க தான் அதை சமுதாயத்திற்கு ஓதி காட்டுறாங்க. அவங்க உள்ளத்தில் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பண்ணவங்க குரான் வசனங்களை போடுறாங்க. ஆனால் தொழுகையில் அவங்களுக்கே மறதி வருது. யாருக்கு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்களுக்கு. அவங்களுக்கே எப்படி மறதி வரும் அப்படின்னு கேட்கக்கூடாது. அல்லாஹு தஆலா இப்படி ஒரு இமாமுக்கு மறதி வந்தால் என்ன செய்யணும் அப்படின்னு நமக்கு தெரியணுமா இல்லையா? அதை சமுதாயத்திற்கு அல்லாஹு தஆலா பெருமானாரின் வாழ்க்கையை கொண்டு உணர்த்துகிறான்.
அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இன்ஷா அல்லாஹ் சொல்லலைன்னா, இன்ஷா அல்லாஹ் சொல்லாவிட்டால் இப்படிலாம் நடக்கும்னு சமுதாயம் விளங்க வேண்டும் என்பதற்காக அவங்க வாழ்க்கையில் அப்படி ஒரு சம்பவத்தை எல்லாம் ஏற்பாடு செஞ்சா அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை இணைத்து தான் ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாம் பேச வேண்டும், பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அதில் ஒரு நஷ்டம் ஏற்படும். அல்லாஹு தஆலா பதிவு செய்கிறான், நாளைக்கு நாம் அறுவடை செஞ்சிருவோம் அப்படின்ட்டு அந்த தோட்டமுடையவர்கள் சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் சொல்லலை. அதனால் ஃபதாஃப அலைஹா தாயிஃபும் மிர் ரப்பிக வஹும் நாயிமூன், அவர்கள் இரவில் உறங்கி கொண்டு இருக்கிற பொழுதே ஒரு நெருப்பு வந்து அந்த தோட்டத்தை எல்லாம் அழித்து விட்டது. ஃபஅஸ்பஹத் கஸ்ஸரீம், காலையில் அது சாம்பலை போன்று மாறிவிட்டது என்று அல்லாஹு தஆலா அந்த வரலாற்றை சொல்லி முடிக்கிறான். இந்த வரலாறு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், நல்ல காரியங்கள் அது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்க வேண்டும், அது துண்டிக்கப்படக்கூடாது. ரெண்டாவது, அவங்க அந்த காசு பணத்தை பார்த்த உடனே, அதிக விளைச்சலை பார்த்த உடனே பாவம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சு. அதை கொண்டு அவர்கள் நன்மையை விட்டுட்டாங்க. ரெண்டாவது பாவங்களையும் செஞ்சாங்க. அதனால் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அழிவை ஏற்படுத்தினான் என்று தப்சீர்கள் நமக்கு சொல்லுகிறது. பாவங்கள் மிகைக்கிற பொழுது அல்லாஹு தஆலா அவன் புறத்தில் இருந்து வரக்கூடிய ரிசுக்கை தடுத்து விடுவான், பரக்கத்துகள் துண்டிக்கப்பட்டு விடும். அல்லாஹ்விடமிருந்து பரக்கத்துகள் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் பாவங்கள் நாம் விடணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள், ஈயாக்கும் வல் மஆசிய, பாவங்களை நீங்கள் விட்டுவிடுங்கள். ஏன்னா இன்னல் அபத, நிச்சயமாக ஒரு அடியான், ல யுதுனிபு தம்ப, அவன் பாவத்தை செய்கிறான். ஃபயுஹ்ரமு பிஹி ரிஸ்கன் கதுகான ஹுய்யலஹு, அவனுக்காக தயார் செய்யப்பட்ட ரிசுக்கை அவன் தடை செய்யப்பட்டு விடுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பாவம் செய்வதின் மூலமாக அவனுக்கு வர வேண்டிய ரிசுக்கு வராமல் போயிடும், அவனுக்கு கிடைக்க வேண்டிய பரக்கத்து கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டினாங்க. இந்த வசனம் இந்த தோட்டமுடையவர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி அந்த அழிவை குறித்த வசனத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டினாங்க என்று ஹதீஸ் ஷரீஃப் நமக்கு சொல்லுகிறது. அதனால் அல்லாஹ்விடமிருந்து ரிசுக்கை நாம் பெற வேண்டும் என்றால், பரக்கத்தை பெற வேண்டும் என்றால் பாவங்கள் ஏற்படக்கூடாது, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடாது, அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான காரியங்கள் நம் வாழ்க்கையில் நடைபெறக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் அவனுக்கு பொருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான காரியங்களாக இருப்பதற்கு, அவ்வாறு செய்வதற்கு அவன் தௌஃபீக் செய்வானாக. வாஹுர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.